Ullatthil Ullapadi நேயர்களுக்கு, kallakurichi மாவட்டம் kallakurichi கருணாபுரம் விஷச்சாராய சாவு கிட்டத்தட்ட 49 தொற்றுச்சு, அரை சதம் 50க்கு வரப்போகுது. நேற்று காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தது. இந்த ஒரு நாளில் வந்து அரை சதம் அடிச்சிருக்குன்னா இன்னும் 100க்கும் மேற்பட்டவங்க வந்து சிகிச்சையில் இருக்கிறாங்களே. ஒருவேளை இன்னும் ஒரு நாளில் வந்து இது முழு சதத்தை தொற்றுமோங்கிற கவலை, பதபதப்பு நாடு முழுக்க இன்றைக்கி ரொம்ப பேரை கஷ்டத்துக்கு கவலைக்கு உள்ளாக்கியிருக்கு. இதில் மேலும் சில தகவல்கள் வந்து அதிகாரமற்ற முறையில் வரக்கூடிய செய்திகள் வந்து மிக சோகத்தை உண்டாக்குற மாதிரி இருக்குது. என்ன தான் நடக்குது? இது வந்து யாருமே வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்கான முயற்சி நடக்கிறது தவறு. இது ஓன் குத்தமாக ஏன் குத்தமாக யார் செய்த குத்தம்னு இது ஒன்றும் பாட்டு பாடிக்கிட்டு தெரிய முடியாது. இந்த செய்தி வந்த பிறகு ஆளுங்கட்சி மேலே எப்படியாவது ஒரு பெரிய பழியை போட்டுட்டு இந்த ஆளுங்கட்சிக்கு கெட்ட பேரை உண்டாக்கணுன்ற ஒரு கூட்டம். இதை காரணம் வச்சு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நம்ம மேலே வந்துடணும், நம்ம அரசியல் செல்வாக்கை உருவாக்கணும்னு ஒரு கூட்டம். எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் அதிகாரிகள் மேலாம் உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டோம், நாங்கள் சரியாக தான் போயிட்டுருக்கோம்னு சொல்கிற ஆளுங்கட்சி தரப்பு ஒரு கூட்டம். இது வரைக்கும் எதுக்குமே எட்டி பார்க்காம இதே போல் பல போன வருடம் கூட நடந்திருக்கு.
கஞ்சா குட்காவை பற்றி பேச ஆரம்பித்தா
அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் போகாமல் இதுக்கு மட்டும் கிட்டக்க வந்துக்கிட்டு சிகிச்சை கொடுத்துருக்க டாக்டருக்கெல்லாம் டிஸ்டர்ப் கொடுக்குற மாதிரி என்ன நடக்குது ஏது நடக்குது ஒரே கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோன்ட்டு ஷோ காட்டுறது ஒரு கூட்டம். இடைத்தேர்தல் வருது, அது எங்களுக்கு ஓட்டு வரணும், அதுக்காக நாங்களும் வர்றப்பான்னு சொல்லிட்டு வர்றது ஒரு கூட்டம்.
எந்த நிலைமைக்கு போகும் என்பதை.
என்னங்க இது? அவன் அவன் செத்து போயிட்டு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறான். தாய் தகப்பனை இழந்த சின்னஞ்சிறு பிள்ளைங்க வந்து கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்குது. எப்படியாவது இதற்கு என்ன தீர்வுங்கிற ஒரு நிலையை கண்டுபிடிக்காம ஆளுக்காள் வந்து இதை அரசியலாக்கி அவங்கவுங்களுக்கு மனசில் தோன்றதையெல்லாம் அவுத்து விடுறது தான் இப்போ இந்த 2 நாளாக வேலையாக இருக்குது. இந்த யூடியூப்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போச்சு. யாருக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள தூக்கியும் யாரை பிடிக்காதோ அவங்கள தாக்கியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உங்கள் கேள்வி என்னென்னா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் யாரை தூக்க போகிறீங்க, நீங்கள் யாரை தாக்க போகிறீங்கன்னு கேள்வி கேட்கலாம். நம்ம யாரையும் தூக்கவும் இல்லை, யாரையும் தாக்கவும் இல்லை. இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதுக்கு பலரும் சொல்லக்கூடிய யோசனையை இப்போ உங்கள்கிட்ட பகிர போகிறோம். இதை வந்து பொதுமக்களும் அரசியல் நோக்கர்களும் அரசு ஆள்றவங்களும் அரசுக்கு எதிர்கட்சியாக உள்ளவங்களும் நாளைக்கு வரப்போகிற அரசியல்வாதிகள் எல்லாருமே இதை கேட்டு இது சரியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. தயவு செய்து எல்லாத்தையுமே அரசியலாக்காதீங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த kallakurichi கருணாபுரத்தில் வந்து இன்றைய இதுவரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட 49 பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துருச்சு.
இன்னொருத்தர் இருக்கார் பழனிசாமி. எங்கேயாவது பாஜகவையோ.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் 50 இருக்கலாம், 50 தாண்டலாம். இது கூடிய விரைவில் இது அப்படி 100 கூட போகலாம். போகக்கூடாதுங்கிறதான் நம்மளுடைய பிரார்த்தனையும் ஆசையும். இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதான் நம்மளுடைய அடுத்த ஆசை. அப்போ நடக்கக்கூடாதுக்கு என்ன பண்ணணுங்கிற யோசனையை விட்டுட்டு நடந்ததை பற்றி கிண்டி கிண்டி பேசி யார் மேலேயாச்சும் குற்றத்தை சுமத்திட்டு, ஒரு தரப்பில் குற்றத்தை சுமத்திட்டு இன்னொரு தரப்பு ஆதாயம் அடையலாம்னு நினைக்கிறது இருக்குல்ல, இதுதான் அரசியல். இந்த அரசியலை தான் பண்ண வேண்டான்ட்டு எல்லாரையுமே நம்ம கேட்டுக்கிறோம். இப்போ வந்து ஒரு இடத்துல இல்லை, கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில், பாண்டி ஜிப்மர் மருத்துவமனையில், சேலம் மருத்துவமனையில், விழுப்புரம் மருத்துவமனையில் பல இடங்களில் வந்து சிகிச்சை நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து ரொம்ப வேக வேகமாக வந்து சிகிச்சை நடந்தாலும் இந்த விஷமுறிப்புக்கான மருந்து வந்து சில இடங்களில் போதுமான அளவு இல்லாதனால அக்கம் பக்கத்துல எல்லாம் அந்த வரவழைச்சி வேக வேகமாக பார்க்குறாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து இவ்வளவு பெருசாக போகாமல் இருக்கிறதுக்கு கலெக்டருடைய அசால்ட்டு ஒரு காரணம் சொல்கிறாங்க, அது உண்மைதான். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேற்று அவர் அறிக்கை கொடுக்குறப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு, இது வந்து விஷச்சாராயம்லாம் அதனால வந்து சாவு இல்லை, ஒரு 5-6 பேர் சாகுறப்பவே இது வந்து அவங்களுக்கு ஏதோ உடம்புக்கு சரியில்லை, வயிற்று போக்கு, அதனால் போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே இந்த சாவுக்கு வந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆக அப்போ அதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை, வாயா நம்ம ஒரு பெக்கு வாங்கி அடிப்போன்னு போயிட்டு ஒரு பொட்டலம் வாங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு துக்க வீட்டுக்கு வந்தால் எப்படி இந்த இடைவெளி நேரங்களில் ஒரு டீ காப்பி கொடுக்குற மாதிரி அந்த ஊர் பழக்கம் சாராய பாக்கெட்டு கொடுக்குறது போல இருக்குது. இல்லை கொடுக்குறாங்களோ இல்லையோ பக்கத்தில் தான் இருந்திருக்கு, அவங்கவுங்க போயிட்டு என்ன பண்ணியிருக்கான், அவன் 40 ரூபா 50 ரூபா கொடுத்து வாங்கி அடிச்சிருக்கிறான். அப்போ அந்த சாராயம் விற்றவன் என்ன பண்ணியிருக்கான், ஆகா இன்னைக்கு பக்கத்து வீட்டில் இலவு வந்துச்சுன்னா கூட்டம் நிறையா வருது, எல்லாரும் இங்கே வருவான்னு என்ன பண்ணியிருக்கான், அவன் எதையோ தூக்கி கலந்து தண்ணியை ஊற்றி அடித்து வரவங்களுக்குலாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். அவனுடைய உயிரை பற்றி அவன் நினைக்கவே இல்லை. அவன் யார் எப்படிப்பட்டவன்னா, அவன் பேர் வந்து கோவிந்தராஜ்னு சொல்கிறாங்க. இதுக்கு இது வரைக்கும் 23 தடவை இவன் வந்து சிறைக்கு போயிட்டு வெளியே வந்த ஆளுன்னு சொல்கிறாங்க. இவன் வளமையாக வீட்டுக்கு பின்னாடி ஒரு கொட்டாயை போட்டு அதில் ஒரு மணல் மூட்டையை சேறு மாதிரி போட்டு உட்கார வச்சுக்கிட்டு 24 ஹவர்ஸ், அதாவது 24x7ங்கிற மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்துக்கிறான். இவனுடைய அந்த வியாபார இடத்துலேருந்து 200 மீட்டர் தூரத்தில் தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி சார சாரையாக போய் மக்கள் வாங்கிட்டு போகிறது வர்றதெல்லாம் காவல்துறைக்கு தெரியாமையா இருக்குங்கிற கேள்வியும் கேட்குறாங்க. இதெல்லாம் நியாயமான கேள்வி தான். அப்போ அந்த காவல்துறையில் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், அசால்ட்டாக விட்டுருக்காங்க. அசால்ட்டாக விட்டுட்டாங்களா இல்லை வேறு எதுவும் பயன்பட்டு விட்டுட்டாங்களாங்கிறது அது இனிமேல் விசாரணையில் தான் தெரிய வரும். அதை கண்டுபிடிச்ச ஆளுங்கட்சி அரசாங்கம் தான் என்ன பண்ணிருச்சு, உடனடியாக அந்த ஏடிஜிபி மகேந்திரகுமார் அகர்வாலை வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிட்டு சென்னை மதுவிலக்கு அமலாக்கத்துறை பிரிவு எஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த நிர்வாகத்துக்கு வேற புது புது ஆளுகளை உடனடியாக போட்டாங்க. போட்டதோடு இல்லாமல் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் வந்து அந்த இடத்துக்கு 3 அமைச்சர்கள் அனுப்புகிறாரு. ஏவா வாலு, மா சுப்பிரமணியம், உதயநிதி ஸ்டாலின் மட்டும் அமைச்சர்கள் போகிறாங்க. அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லாருமே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியாக சிகிச்சை கொடுக்கறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இறந்தவங்களை வந்து இறுதிச் சடங்கு பண்ணுறதுக்குள்ள வேலையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி செய்ய வேண்டியதுதான், பாராட்ட வேண்டிய விஷயம். அதில் குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் சொல்கிறாரு, என்னை மிகவும் வேதனைக்கு உள்ளான நிகழ்வு இது நடந்திருக்க கூடாது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறாரு. எப்படியாவது மீதமுள்ளவங்களை காப்பாற்றணும்னு துடிக்கிறாரு. இதெல்லாம் வந்து அவர் ஆட்சியில் இருக்கிறதுனால அவருக்கு பொறுப்பு, கடமை, அவரை பாராட்டத்தான் வேணும். ஆனால் அதே சமயம் இந்த எதிர்கட்சிகள் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் செய்கிறது சரிங்க, செத்த ஒரு நாளுக்குள்ளே போயிட்டு 10 லட்சம் 10 லட்சம் செக்கு கொடுக்குறீங்களா, ஏங்க கொடுக்குறீங்க, இது சரியா அப்படின்னு சிலர் இல்லை பலரும் கேட்குறாங்க. குறிப்பாக உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சொல்கிறாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடாதுங்க 10 லட்சம், எதுக்கு கொடுக்குறீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. சில நடுநிலையாளர் சொல்கிறாங்க, இது நடந்ததுக்கு வந்து உடனே எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, மு.க. ஸ்டாலின் வந்து ரிசைன் பண்ணிடணும், ஏன் உங்கள் ஆட்சியில் நடந்துச்சு நீங்கள் ரிசைன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யார் ஆட்சியிலங்க இந்த மாதிரி விஷச்சாராயம் நடக்கல? இதை நம்ம நியாயம்னு சொல்லலை. விஷச்சாராயம் நடக்குது, சாவு நடந்துக்கிட்டே இருக்குல்ல, இதை வந்து இல்லாமல் ஆக்குறதுக்குள்ள முயற்சி யாருமே பண்ண கிடையாது. கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் காலம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலம், அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலம், இப்போ இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் காலம், எல்லா காலத்துலேயும் இந்த விஷச்சாராய இழப்பு நடந்திருக்குல்ல. அப்போ யார் இதை வந்து நீங்கள் வந்து உடனே பதவி விலகிட்டு போனீங்க, இப்போ மு.க. ஸ்டாலினை மட்டும் உடனே பதவி விலக சொல்கிறீங்கன்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஐயா இது வந்து உண்மையாகவே இயற்கையாக நடந்ததா, இல்லை இப்படி ஒரு நிகழ்வை யார் ஏற்படுத்தி விட்டாங்களா? ஏன்னா சமீபத்தில் ஒரு பெரிய ரயில் விபத்து நடந்துச்சு, பலர் இறந்தாங்க. அப்போ உடனே அந்த செய்தி சேனல்லாம் செய்தி வந்துச்சு, மத்திய அரசுடைய கவனக்குறைவு, இப்போ இருக்கக்கூடிய அந்த மத்திய அரசுடைய கவனக்குறைவால் தொடர்ந்து ரயில் விபத்து ஏற்படுது, இழப்பு ஏற்படுது, இதுக்கு உடனே ரயில்வே துறை மந்திரி ரிசைன் பண்ணணும்னு சொல்லி பேசி அதை பரபரப்பாக பேசப்பட்டப்ப இந்த செய்தி வந்தோன்னா அந்த செய்தி காணா போச்சு. இப்போ பாஜகவை பிடிக்காத ஒரு சில ஆள் என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை பாஜக வந்து இந்த செய்தி வெளிவராமல் இருக்கிறதுக்காக புது செய்தியை உருவாக்கி விட்டாங்களோன்னு ஒரு பாவம் பலியாக பேசுறதும் தவறு தான். இப்படி ஒரு செய்தியை மறைக்கிறதுக்காக இவ்வளோ பேரை சாவடிப்பாங்களா? இதை ஒரு அதாவது இழப்புன்னு சொல்கிறத விட்டுட்டு ஒரு கொலைங்கிற அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு சில முயற்சி பண்ணுறது தான் நம்மளுக்கு பெரிய வேதனையாக இருக்குது. என்னங்க ஒருத்தர் வீட்டு மரணத்தில் இவ்வளவு தூரம் கொண்டாட்டம் பாடி அரசியல் பண்ணி என்னங்க நீங்கள் கொண்டு போக போகிறீங்க?
சார், இதில் நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா வந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து நிறையா சந்தேகங்கள் ஏற்பட்டதாக தமிழ்நாட்டிலேருந்து தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், கேரளாவும் தமிழ்நாடும் தான் படிப்பு சதவீதத்தில் அதிகமான மக்கள் வசிக்கிறாங்க. அதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக மீடியாக்கள், அதாவது யூடியூப் சேனல்கள் மட்டும் கிட்டத்தட்ட வந்து 1000 யூடியூப் சேனல்களுக்கு மேலே இந்த தேர்தல் அந்த முன்னாடி வாக்குகள் பதிவானதும் ரிசல்ட் வந்ததும் முன்னுக்கு பின் முரணான இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனல் பேசுகிறதுனால மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அதாவது டிவி சேனல்களும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை திசை திருப்ப இந்த வேலை நடந்திருக்குமோ அப்படின்ற சந்தேகங்களும் இப்போ வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் சந்தேகமாக சொல்கிறாங்க. பாரதிய ஜனதா மேலே பழி சொன்னாலும் இதையும் நம்ம மறுக்கிறோம். அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த 2-3 நாளாக செய்தியே இதுவாக தான் இருந்துச்சு. என்ன செய்தி? 240 இடங்களில் பாஜக ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லை. பெரும்பாலான இடங்களில் வாக்களிக்கப்பட்ட எண்ணிக்கையும் எண்ணப்பட்ட எண்ணிக்கையும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. உதாரணமாக 100 பேர் 1000 பேர் போய் ஓட்டு போட்டிருந்தா உள்ள 1200 ஓட்டு இருக்குது. 200 ஓட்டு எப்படி இருக்கும்? இது மாதிரி 140 இடங்களில் இருக்கிறதுனால பாரதிய ஜனதா அரசு 100 இடங்களில் குல்மால் பண்ணி ஜெயிச்சதா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவலான சந்தேக பேச்சு வந்துச்சு. உடனே இது வந்து கிட்டத்தட்ட பாஜக ஆட்சியை இழந்துரும். இதை வந்து சரியாக என்னென்னா இந்த 100 சீட்டும் வந்து காங்கிரஸுக்கு இந்தியா கூட்டணிக்கு வரும். அப்போ 234 இடங்களை பெற்றிருக்கிற அந்த இந்தியா கூட்டணி 334 இடங்களில் வந்து வெற்றிங்கிற ரிசல்ட் வரும். அதுதான் திருப்பி ஆட்சி அமைக்கும், கவலை போகுங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. இதில் உண்மை எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இது வதந்தியா என்னங்கிறது நமக்கு தெரியாது. இதை ஆதரிக்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி, அவர் ஒரு தலைவர் பாஜக, அவரே சொன்னார், மோடி அவெல்லாம் 6 மாதத்துக்கு மேலே இருக்க மாட்டா, அவன் என்ன மெஜாரிட்டிலேயே ஜெயிச்சா அப்படின்னு அவர் வேறு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கிறப்பவே ரயில் விபத்து, இது வந்து பாஜகவுடைய நிர்வாகம் சரியில்லை, தொடர்ந்து பெரிய பெரிய ரயில் விபத்து நடக்குது. ஏற்கனவே வந்து ஒரு நிதிஷ்குமார் இவர் லாலு பிரசாத் ரயில்வே மந்திரியாக இருக்கிறப்ப எவ்வளோ சிறப்பாக நடத்தினார், இவங்க வந்து பெரிய ஊழல் பண்ணுறாங்க, அவர் வந்து லாபத்தில் நடத்தி காமிச்சாருன்னா நடந்துச்சு. 2-3 நாள் பரபரப்பாக இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருந்தது. இந்த கள்ளக்குறிச்சி செய்தி வந்தோன்னா அந்த செய்தி பூரா காணா போச்சு. இப்போ அதைத்தான் நீங்கள் கேட்க வர்றீங்க. ஒருவேளை அந்த செய்தியை காணாமல் ஆக்குறதுக்காக இந்த செய்தியை யாரும் உருவாக்கி விட்டுருக்காங்களான்று நினை கேட்குறீங்க. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு ஒரு 100 பேரை கொன்னுட்டாங்க ஒரு செய்தியை உருவாக்குவாங்க, அதில் நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த அளவுக்கு நம்ம பாஜக மேலே பழி சொல்லி பேசவும் முடியாது. ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் அந்த பாவம் பழிக்கு அவங்க தான் ஆள். ஏன்னா ஒரு உயிர் போனாலும் அது வந்து வேதனையான விஷயம். அந்த போன உயிர் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும், அந்த பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்படும். அதனால் அதை வந்து நம்ம வந்து சுத்தமாக வந்து மறுக்கிறோம். இப்போ என்ன நிலவரம்னா, இந்த எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் இருக்குல்ல, அப்போ நீ டாஸ்மாக்கில் ஏன் குடிக்காமல் நீங்கள் இந்த விஷச்சாராயத்தை ஏன் வாங்கி குடிக்கிறாங்கிறப்ப அவங்க சொல்ல வர்ற தகவல் வந்து, அந்த மக்கள்லாம் ஏழை மக்களுங்க, அவங்கெல்லாம் வேலை பார்ப்பாங்க, கூலி வேலைக்கு போவாங்க, மூட்டை தூக்குற வேலைக்கு போவாங்க, கட்டட வேலைக்கு போவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 150 ரூபாய்க்கு அவங்களுக்கு காசு கொடுத்து வாங்க வழி இல்லாமல் அவங்க இந்த 40 ரூபா 50 ரூபாய்க்கு மலிவாக உள்ள அந்த விஷச்சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்காங்க, அதுதான் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஆக அவங்க வந்து உயிருக்கு அரசாங்கம் தடை செய்யப்பட்டிருக்கு, தவறானதுன்னு தெரிஞ்சும் இப்படி போயிட்டு அந்த விஷச்சாராயத்தை வாங்கி குடித்து செத்து போனவங்களுக்கு அரசாங்கம் ஏன் இது கொடுக்கணும், அந்த நிவாரணம் கொடுக்கணுங்கிற கேள்வி கூட நியாயமானதாக இருக்குது. அரசாங்கம் உடனே முதலமைச்சர்கிட்ட வந்து நம்ம ஒரு பிரபல ஊடகவியலாளர் ஒருத்தர் பேசுகிறாரு. அவர் வந்து பாஜகவை சேர்ந்தவர், பீகாரை சேர்ந்தவர். அவர் பேரை நம்ம சொல்லலை, நம்ம சொல்கிறப்பே உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த யூடியூப்பில் அவர் கேட்குறாரு, என்னங்க இது, சிவகாசியில் வந்து பட்டாசு தொழிற்சாலை விபத்தில் ஒருத்தர் இறந்துட்டா அவருக்கு வந்து 1 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து நிவாரணம் கொடுக்குறீங்க. அவங்க வந்து வேலை பார்க்குறதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறப்ப எதிர்பார்க்காம நடக்கிற வெடி விபத்தில் இறக்குற ஒருத்தருக்கு நீங்கள் 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்குறீங்க, அதுவும் உடனே கொடுக்குறதில்ல, பல மாதங்கள் இழுத்து கொடுக்குறீங்க, ஒரு சிலர் கிடைக்காம கூட போகுது. ஆனால் இங்கே வந்து இந்த விஷச்சாராயங்கிறது தவறானது, அரசாங்கம் தடை செய்கிறது, அரசாங்கத்துக்கு எதிரானது, மக்களுக்கு விரோதமானது. அதை விற்கிறதும் குற்றம், வாங்குறதும் குற்றங்கிறப்ப அதை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு போயிட்டு அடுத்த ஒரு நாளுக்குள்ளே போய் 10-10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் செக்கை கொடுக்குறீங்களே, அப்போ நீங்கள் அவங்களை ஊக்கப்படுத்துறீங்களா? அப்போ இந்த பணம் வந்து அரசாங்க பணமா இல்லையா? இப்போ இந்த சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த சிகிச்சை பெற்று இது வரைக்கும் 50 பேர் போனாலும் மிச்ச பேர் இருக்காங்கல்ல, இதில் வந்து வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் 2 பேர் கூட குடிச்சிருப்பார். அவர் வீட்டுக்காரெல்லாம் என்ன நினைக்கிறாங்களா, அட்டை இவரும் போய் சேர்ந்துட்டா தேவையில்லாமல் நம்மளுக்கு 10 லட்ச ரூபா வருமேண்டு அவரை வந்து கவனக்குறைவாக விடுற மாதிரி சூழ்நிலைலாம் அங்கே உருவாயிருக்குன்னு இப்போ அங்கே பரவலாக பேசப்படுது. பாருங்கள், பாதிக்கப்பட்டவருக்கு உண்மையாக காப்பாற்றணும்னு துடி துடிச்சு வைத்தியம் பார்க்குறது ஒரு கூட்டம். இன்னும் ஒரு சிலர் இவனை அப்படி கண்டுக்காமல் விட்டவன் காலி ஆகிட்டான்டா, நம்மளுக்கு இருக்கிற தொல்லையை ஒழிச்சு 10 லட்சம் பணம் வருண்டு அங்கே வேலை நடக்குதுன்னு ஒரு வதந்தி வருது. இது நியாயம் தானுங்க. இது இவருக்கு எதுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும்? உண்மையிலேயே இந்த மாதிரி குற்றச்செயல்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அரசு நிவாரணம் கொடுக்கணும். யார்கிட்ட கொடுக்கணும்? இந்த குற்றச்செயலை உண்டாக்குறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி கொடுக்கணுங்க. ஏன் பொதுமக்கள் வரி காசு எடுத்து கொடுக்குறீங்கன்னு இப்போ பலரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன உதாரணம்? யார் இந்த சாராயத்தை காய்ச்சுறாங்க பார்த்தாங்கன்னா இந்த ஒரு ஆள் மட்டுமா இருப்பார், இவருக்கு பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குங்கிறாங்க. கல்வராயன் மலையில் ஆயிரக்கணக்கான லிட்டர் உற்பத்தி பண்ணி பல மாவட்டங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கங்கிறாங்க. அவங்கள நீங்கள் பிடிச்சி அவங்கள்ட்டேருந்து காசை வாங்கி, என்ன காசு வாங்கினீங்களோ வாங்கினதை இவங்களுக்கு நிறந்து கொடுங்க, ஏன் பொதுமக்கள் காசை கொடுக்குறீங்கிற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த நிவாரணத் தொகை இது மாதிரி உள்ள குற்றச்செயலுக்கு கொடுக்கறத நிறுத்தினால இந்த குற்றச்செயல்கள் குறைஞ்சிடும். அது ஒன்று. ரெண்டாவது, அரசு மதுபான கடைகளில் அவங்க வந்து அந்த உள்ள விலையை சரியாக விற்கணும், கூட வச்சு விற்கக்கூடாது. மூணாவது, இந்த கள்ளச்சாராயம் பல இடங்களில் விற்கக்கூடிய சூழ்நிலையை வந்து கொஞ்சம் தகவல் தெரிஞ்சாலும் அதை உடனடியாக கடுமையாக கண்டுபிடிச்சி அவர்களை கடுமையாக தண்டிக்கிறதுக்கு காவல்துறை முயற்சி எடுத்தாலும் இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ காவல்துறை உஷாராகணும், அரசு நிர்வாகம் உஷாராகணும், தப்பு செய்கிற யாரையுமே விடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணுங்கிறது தான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த நிகழ்வுக்கு வந்து தீர்வு ஏற்படும். இனிமேல் இதுமாரி நடக்காமல் இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் நிவாரணம் 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்தீங்கன்னா இது வந்து இன்னும் அதிகமாக தான் வளருங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இங்கே இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம உள்ளத்தில் உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி.